ஒரு ஊரில் ஒரு நபர் ஒருத்தர் கையில் ஒரு குட்டி கழுதையை வைத்துக்கிட்டு இருந்தார். அந்த ஊரில் அவர் அப்படி நின்றுக்கிட்டு இருந்தார். அந்த பாதை வழியாக ஒரு நபர் வந்தார். அவர் எதுக்கிட்ட நின்னார்னா ஒரு சமாதி கிட்ட நின்னார். அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் எரிச்சலில் நின்னார். வந்த மனுஷன், எதுக்கு இங்கே நிற்கீங்க, அது என்ன அப்படின்னு அந்த சமாதியை பார்த்து கேட்டார். உடனே இந்த மனுஷன் வெறுப்பில் சொன்னாராம், இந்த சமாதியா, இந்த சமாதி ஒரு மகானுடைய சமாதி, ஒரு மகான் இங்கே இறந்து போயிட்டாரு, அந்த சமாதி, நான் சும்மா அதில் நிற்கேன், எனக்கு சமாதானம் கிடைக்கும் அப்படின்னு. உடனே இந்த மனுஷன் அந்த சமாதியில் போய் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தார். நின்றுட்டு போயிட்டார். போய் ஊர்ல இருந்து ஒரு 10-15 பேரை கூட்டு வந்துட்டார். அந்த மனுஷன் என்ன சொன்னார்னா, ஒரு மகானுடைய சமாதி நம்முடைய ஊருக்கு வெளியே இருக்கிறது, நான் அங்கே போயிட்டு வந்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டார். இப்போ 10 பேர் வந்து அங்கே நின்றுட்டு போனாங்க. நாளடைவில் அது பார்த்தீங்க அப்படின்னா 10 100 ஆச்சு, 1000 ஆச்சு, லட்சக்கணக்காயிருச்சு. லட்சக்கணக்கானோர் வந்தாங்க, லட்சக்கணக்கானோர் அங்கே காணிக்க போட்டாங்க. இந்த சமாதி பெரிதாகிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் இந்த சமாதி பெரிய பளிங்கி மண்டபமாக மாறிட்டு எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம், எவ்வளவு வருமானம், இவ்வளவு உயர்வு இந்த ஊருக்கு வந்துருச்சுன்னு. எங்கே துட்டு அதிகமாக புழங்குதோ அங்கே என்ன வந்துடும், அங்கே என்ன வந்துடும், பிரச்சனை வந்துடும். அந்த சமாதியை நிர்வாகம் பண்ணி கொண்டிருந்தது 2 பேர். முத முதல்ல அங்கே நின்று கொண்டிருந்தானே அந்த மனுஷனும் அவனுடைய மகனும் தான் அந்த சமாதியை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிரச்சனை வந்துருச்சு, ஏன்னா துட்டு அதிகமாயிட்டு. உடனே தகப்பன் சொன்னார், உனக்கு என் சொத்துல பங்கு கிடையாது, இந்த மண்டபத்தில் உனக்கு எந்த பலனும் கிடையாது, வேணா அந்த கழுதையை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி அன்று அந்த குட்டி கழுதையை உனக்கு வச்சிருந்தார்ல அதை கொடுத்து விட்டார். உடனே இவனும் அந்த கழுதை மேலே ஏறி போய்கிட்டே இருந்தான். ரொம்ப தூரம் போயிட்டான். கழுதைக்கு அவன் தண்ணி வைக்கலை. போன உடனே அந்த கழுதை பாதியிலே செத்து போச்சு. ஒரு ஊருக்கு முன்னால் போய் செத்து போச்சு. செத்து போன உடனே அவன் என்ன பண்ணான்னா, குழி தோண்டி அந்த குழிக்குள்ளே இந்த கழுதையை புதைச்சிட்டு அப்படியே நின்னான். உடனே அந்த ஊர்லேருந்து ஒருத்தங்க வந்தாங்க. என்னன்னா, இவன் பொய் சொல்லிட்டான், இது யாருடைய சமாதி, ஒரு மகானுடைய சமாதி, நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு சமாதானம் கிடைக்கி, நீங்களும் என்ன செய்யுங்க, எல்லாரையும் போய் கூட்டுவாங்கன்னு. அதே மாதிரி அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்தாங்க. அந்த சமாதியை பெரிய பளிங்கு மண்டபமாக மாட்டிட்டாங்க. இப்போ இந்த மண்டபமும் ரொம்ப ஃபேமஸாக மாறிட்டு.
ஆனாலும் அந்த பையனுக்கு மனசில் ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் அது யாரு? மகானா இல்லை, ஒரு கழுதை. கழுதை சமாதியில் போய் நம்ம சம்பாதித்துக்கிட்டு இருக்கோமே, நம்ம என்ன பண்ண அப்படின்னு சொல்லி தான் தகப்பனிடத்தில் ஒரு நாள் போனான். அப்பா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்ப்பா, உங்களை விட்டு போனது மாத்திரம் தப்பு இல்லை, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு கழுதையை வச்சு இப்போ நான் சமாதியை உண்டாக்கி அதில் காசு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு நிறைய காசு வருது, ஆனால் எனக்கு மனசில் நிம்மதியே இல்லை. இப்படி நான் நீங்கள் கொடுத்த கழுதை செத்து போனதுனால தான் சமாதியை உண்டாக்குனேன் அப்படின்னு சொன்னான். உடனே அப்பா சொன்னார், மகனே பயப்படாத, நான் ஒரு சமாதியை உண்டாக்குனேன் தெரியுமா, அந்த சமாதிக்குள்ளே மகானா இருக்கிறான், மகான் இல்லை, அந்த சமாதிக்குள்ளே யார் இருக்கிறா, நீ கொண்டு போனியே கழுதை, அதனுடைய அம்மா தான் இருக்குன்னு சொன்னான். அல்லேலூயா. ஏன் அந்த கதையை சொன்னீங்க? இருக்கு. பல நேரங்களில் கிறிஸ்தவம், கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்தவ கொண்டாட்டங்கள் பாரம்பரியமாக போயிடுச்சு. கிறிஸ்மஸ் நம்ம கொண்டாடுறோம். ஏன் கொண்டாடுறோம்? யாரா எனக்கு யோசிச்சிருக்கோமா? இல்லை. 25ஆம் தேதி வந்துருச்சு அப்படின்னா ஒரே கொண்டாட்டம் தான், ஒரே ஆட்டம் பாட்டம் தான், மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான். ஆனால் அதே நேரத்தில் பண்டிகை அர்த்தமுள்ளதாக இருக்கணும். அல்லேலூயா. நம்முடைய பண்டிகை அர்த்தமுள்ளதாக இருந்தால் தான் நம்முடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஒருவேளை வேதத்தை நாம் பார்த்தோம் அப்படின்னா, முதல் கிறிஸ்மஸ் எப்படி கொண்டாடினாங்க? இப்போ நமக்கு இது ஒரு சுமார் ஒரு 2024வது கிறிஸ்மஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு சுமார் இது கரெக்டாக இது ஒரு தோராயமாக வச்சுக்கிடுவோம். இத்தனை வருஷமும் நம்ம ஒரு மகிழ்ச்சியாக அந்த கிறிஸ்மஸை கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் முதல் கிறிஸ்மஸ் எப்படி இருந்துச்சு தெரியுமா? எப்படி இருந்துச்சு தெரியுமா? இப்படி சந்தோஷமா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு தெரியுமா? நீங்கள் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துக்கு நேராக திருப்பிக் கொள்ளுங்க. மத்தேயு 2 17 16 16 17 வாசிங்க. அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி பெத்லகேமிலும் 2 வயதிற்கு உட்பட்ட எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்தான். அப்ப மொத பண்டிகை எப்படி இருந்திருக்கிறது? அநேக கொலைகளின் மத்தியில நடந்திருக்கிறது. நீங்க 17வது வசனம் வாசிங்க. புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடுதலும் ஆகிய கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது.
மொத பண்டிகை இப்படி இல்லை. காரணம் என்னன்னா, பண்டிகையை தவறாக கொண்டாடிட்டாங்க. யார் கொண்டாடினா தெரியுமா? சாஸ்திரிகள். சாஸ்திரிகள் செய்த சின்ன சின்ன தப்பு அவங்க வாழ்க்கையை அவங்க பெரிய கூக்குரலை ஒரு கேட்க வச்சது. பண்டிகை சரியாக கொண்டாடலை அப்படின்னா நம்முடைய வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகாது. அதனுடைய எதிர்மறையான வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை. மகிழ்ச்சி உண்டாகாமல் போய்விடும். பண்டிகை நம்ம சரியாக கொண்டாடணும். மொத பண்டிகையை அந்த சாஸ்திரிகள் அதை சரியாக கொண்டாடாத நிமித்தமாக 2 வயதுக்குள்ள இருந்த ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் வெட்டி வீழ்த்தப்படுகிறார்கள். கூக்குரல், அழுகை, அவ்வளவு மோசமான ஒரு பண்டிகையாக மாறிடுச்சு. அப்படி என்ன இந்த பெரிய தப்பு இந்த சாஸ்திரிகள் பண்ணிட்டாங்க? பெருசாலாம் பண்ணலை, சின்ன சின்ன தப்பு தான். அந்த தப்பை நாம இந்த பண்டிகை நாட்களில் செய்யக்கூடாது. அல்லேலூயா. அப்படி அன்னைக்கு அந்த சாஸ்திரிகள் செய்த முதல் தவறு என்ன வாசிக்கலாம் நீங்க. அதே மத்தேயு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம். அல்லேலூயா. இதுல இருந்து என்ன புரியுது? என்ன தப்பு பண்ணாங்க? என்னையா தப்பு பண்ணாங்க அவங்க? என்ன தப்பு பண்ணாங்க? பண்டிகையை ஆடம்பரமாக கொண்டாடினாங்க. ஆடம்பரமாக நினைச்சாங்க. ஒரு ராஜா அப்படின்னா எங்க தான் பிறப்பாரு? அரண்மனையில தான் பிறப்பாரு. ஒரு இந்த யூத குலத்தினுடைய ராஜானா அவர் எங்க தான் பிறப்பாரு? ஒரு அரண்மனையில தான் இருப்பாரு. அரண்மனைனா என்னெல்லாம் இருக்கும்? சுற்றி மதில் இருக்கும், நல்ல சொகுசான வாழ்வு இருக்கும், அநேக வேலைக்காரர்கள் இருப்பாங்க. அங்கே எல்லாம் ஆடம்பரமாக இருக்கும். நம்மளை மாதிரி இருக்காது. நம்மளை மாதிரி அந்தந்த நாளுக்கு தேவையான தேவைகள் இருக்காது, எல்லாமே அதிகமாக இருக்கும். இந்த சாஸ்திரிகள் எப்படிப்பட்டவங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாதம் முன்கூட்டியே இதற்காக திட்டமிட்டிருக்கிறாங்க. 6 மாதம் இந்த பயணப்பட்டு வந்திருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் வந்த அந்த சாஸ்திரிகள் மொதல் தப்பு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆடம்பரத்தை தேடி ஓடிட்டாங்க. அந்த கிறிஸ்துமஸ் நட்சத்திரம் ஒரு குடிலின் மீது போய் நின்றது. ஒரு சாதாரண ஒரு மாட்டுத் தொழுவத்தின் மீது நின்றுச்சு. அவங்க அதை ஏற்றுக்கிடலை. இல்லை, ஆண்டவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கவே மாட்டார், எங்களுடைய கணக்கின்படி அவர் எங்கே தான் இருப்பார்? அரண்மனையில் தான் இருப்பார். ஆடம்பரத்தை தேடி ஓடுனாங்க. அன்னைக்கு அந்த ஆடம்பரத்தை தேடி ஓட போய் தான் ஏரோதுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? கிறிஸ்து பிறந்தாருன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த பிறந்த செய்தியை அறிந்த ஏரோது ஆயிரக்கணக்கான குழந்தைகளை வெட்டி போட்டான். ஒருவேளை நாம் இன்னைக்கு அந்த தப்பை செய்யக்கூடாது. நம்ம கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாடுறோம்?
எப்படி கொண்டாடுறோம்? ஆடம்பரத்தில் கொண்டாடுறோம். அழகா ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியம் இருக்கிறது, the poorest God is celebrating the richest happy birthday. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மிக மிக ஏழ்மையான ஒரு கடவுள் உலகத்திலேயே ஆடம்பரமான பிறந்த நாள் கொண்டாடுகிறார். அது யாரு? அது யாரு? நம்முடைய ஆண்டவர். ஆண்டவர் மாட்டு தொழுவத்தில் பிறந்தாரு. ஆடம்பரமே வேண்டான்னு சொல்லி பிறந்தாரு. ஆனா நம்ம கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாடுறோம்? எவ்வளவு ஆடம்பரம். ஒரு வீட்டில், ஒரு சபையில் வேலை பார்க்கும்போது, எந்த சபைன்னு சொல்ல மாட்டேன், ஒரு சபையில் வேலை பார்க்கும்பொழுது ஒரு வீட்டுக்கு போனோம். அப்போ அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா நாங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம் தெரியுமா? எவ்வளோக்கு வாங்கியிருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளோக்கு வாங்கியிருப்பாங்க? 15,000 20,000க்கு நாங்கள் வாங்கினோம். வெளியே கிடக்கு ஸ்டார், அது நாங்கள் எவ்வளோக்கு வாங்கினோம் தெரியுமா? பல ஆயிரக்கணக்கான ரூபாய் நாங்கள் செலவு பண்ணி வாங்கினோம். சீரியல் இவ்வளோ வாங்கினோம். அவங்க சொன்ன கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் எதுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க? எதுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க? வீட்டை அலங்கரிப்பதற்கு. ஆண்டவர் அதில் மகிமைப்படுவாரா? ஆடம்பரத்தை தேடி ஓடக்கூடாது. கிறிஸ்துமஸ்னால இப்போ ஆடம்பரமாக மாறிடுச்சு. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கத்திய நாடுகளிலும் இன்னும் மற்ற நாடுகளிலும் கிறிஸ்துமஸ்னாலே ஒரே ஆடம்பரம் தான், வண்ண வண்ண விளக்குகள் தான். ஒருவேளை அது நான் தவறு என்று சொல்லலை, ஆனால் அதே நேரத்தில் அது ஆடம்பரமாக போயிடக்கூடாது. ஆனால் இந்த காலங்களில் அது ஆடம்பரமாக போயிடுச்சு. ஆடம்பரம் இருக்கக்கூடாது. அந்த காசுக்கு ஒரு 4 பேருக்கு ஒரு நல்லது செய்திருக்கலாம், ஒரு 10 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கலாம், ஏன் ஒரு வீட்டு ஒருத்தருக்கு ஒரு வீடு கட்டியே கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க எதுக்கு செலவு பண்ணுறாங்க? ஆடம்பரமாக செலவு பண்ணுறாங்க. ஆண்டவர் மகிமைப்பட மாட்டார். நம்முடைய பண்டிகை ஆடம்பரமாக போயிடக்கூடாது. நல்லா போய் ட்ரெஸ் எடுக்கிறோம். யாராவது பண்டிகை அன்னைக்கு சாதாரண சேலை கட்டிட்டு வருவீங்களா? நீங்கள் யாராவது கட்டிட்டு வருவீங்களா? நீங்கள் யாராவது சாதாரண சட்டை போட்டு வருவீங்களா? ஐயா வாய்ப்பு இருக்கா? இந்த சபையில் எல்லா சபையிலும் ஒரே ஒரு ஆத்மா மாத்திரம்தான் சாதாரண ஆடையில் இருக்கும். அது யாரு? ஆலயத்தில் தேவனா? நாங்கள் தான். எங்களுக்கு தான் யூனிஃபார்ம், உங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம். உங்களெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு எப்படி இருக்கும்? பொறாமையாக இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நம்ம ஆடைக்கு எவ்வளவு செலவு பண்ணுறோம், ஆத்துமத்துக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆடம்பரத்திலே இருந்துடக்கூடாது, ஆடம்பரத்தையே நோக்கி ஓடிடக்கூடாது. பண்டிகைனாலே ஆடம்பரம்.
போனஸ் வாங்குங்க, செலவு பண்ணுங்க. இந்த மாதம் 1 லட்சம் செலவாயிட்டு 50,000 செலவாயிட்டு எல்லாம் வீண். ஆண்டவர் எங்கே தான் பிறந்தாரு? மாட்டுத் தொழுவத்தில் தான் பிறந்தார். வீணாக நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, ஆடம்பரத்தின் மீது ஓடிடக்கூடாது. அன்னைக்கு அந்த சாஸ்திரிகள் அதைத்தான் செய்தாங்க. குடில் வைக்கும், எத்தனையோ வீட்டில் குடில், நம்ம ஊரில் வைக்கலை, நல்ல பழக்கம். நான்லாம் குடிலுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேன். என் வீட்டில் நான் ஸ்டார் கூட பல சபைகளில் போட மாட்டேன். நிறைய பேர் கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவேன். அதெல்லாம் தேவையே கிடையாது. ஸ்டார் போட்டால் தான் ஆண்டவர் வருவார்ல. அதுக்கு ஒரு யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துடலாம். சீரியல்லாம் போடணும்னு அவசியமே கிடையாது. அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. நீங்கள் போட்டிங்கன்னா அதை நான் தடை செய்யவும் மாட்டேன், தடைன்னு சொல்லவும் மாட்டேன். ஆனால் அதுக்கு நம்ம யாருக்காவது உதவி பண்ணிடலாம். உதவி பண்ணி பாருங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதை இங்கே உணர முடியும். அல்லேலூயா. செய்யலாமா? ஆடம்பரத்தை தேடி ஒரு நாளும் நம்முடைய திருச்சபை என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. நாம போயிடக்கூடாது. கிறிஸ்து பிறந்தார்னா ஆடம்பரம் நினைச்சிடக்கூடாது. கிறிஸ்து பிறந்தார் என்றால் தாழ்மை என்கின்ற எண்ணம் நமக்குள்ள வரணும். அன்னைக்கு சாஸ்திரிகள் நல்லா படிச்சவங்க, மெத்த மேதாவி, தவறு பண்ணிட்டாங்க. அதனால ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் மரித்து போனாங்க. அப்போ முதலாவது நம்முடைய கிறிஸ்துமஸ் ஏழ்மையின் கிறிஸ்துமஸாக இருக்கணும், எளியோர்களின் மத்தியில் இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, அந்த சாஸ்திரிகள் தங்களுடைய முதல் கிறிஸ்துமஸில் செஞ்ச தவறு என்ன அப்படின்னா, மத்தேயு 2:2 மற்றும் 9வது வசனத்தை வாசிங்க.
ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டுப் போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருக்கிற ஸ்தலத்திற்கு
கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருக்கிற ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது.
நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது.
இப்போ ரெண்டாவது நாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரம் அவங்கள வழி நடத்தி கொண்டு வந்தது. எது வரைக்கும் வந்தது? பிள்ளை இருக்கின்ற ஸ்தலம். பிள்ளை எந்த இடத்துல இருந்தது? எங்க இருந்துச்சு பிள்ளை? எங்க இருந்துச்சு சொல்லுங்க பாப்பா. மாட்டு தொழுவத்தில். ஒருவேளை சில வேத அறிஞர்கள் என்ன சொல்லுகிறாங்கன்னா, மாட்டு தொழுவத்திலிருந்து வேற ஏதோ ஒரு வீட்டிற்கு வந்திருக்கலாம், அதனால தான் அது ஸ்தலம் என்று இருக்கிறது. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்தலம் பிள்ளை இருக்கிற இடம் வரைக்கும் அந்த நட்சத்திரம் கொண்டு போச்சு. ஆனா இந்த சாஸ்திரிகள் அதை பின்தொடர்ந்தாங்களா? கேள்வி இங்க கவனிங்க. சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்தை முற்றும் முடிய பின் தொடர்ந்தார்களா இல்லையா? தொடர்ந்தாங்களா? எதுக்கு வம்பு? இப்படின்னு சொல்லுவோம், இப்படின்னு சொல்லுவோம். சொல்லுங்க, தொடர்ந்தார்களா? இல்லை, இல்லவே இல்லை. சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்தை பின்தொடரல. ஒரு கட்டத்தில் போய் நிற்கிறாங்க. நட்சத்திரம் உதாரணம் சொல்றேன், இந்த பக்கம் காமிக்கு, ஆனா அரண்மனை எங்க தான் இருக்கு? எந்த பக்கம் இருக்கு? இந்த பக்கம் இருக்கு. இப்போ இவங்க இந்த ரெண்டுல ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணும். இவங்க எதை தேர்ந்தெடுத்தாங்க?
அரண்மனையை தேர்ந்தெடுத்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருந்த ஆணவம். நான் ஒரு சாஸ்திரி, நான் படித்திருக்கிறேன், நான் பெரிய பட்ட படிப்பு படித்தவன், வானத்தில் உள்ள எல்லா நட்சத்திரங்களையும் கணிக்கின்ற அளவிற்கு எனக்கு புத்தி இருக்கிறது, நான் இந்த நட்சத்திரம் சொல்கிற இடத்துக்கு போக வேண்டாம். கிட்டத்தட்ட 99% தங்களுடைய பயணத்தில் சரியாக வந்தாங்க. ஆனால் 100வது படி தப்பாக போயிடுச்சு. காரணம், அவங்களுக்குள்ள இல்லை இங்கே இருக்காது, இது தப்பாக காட்டுது, இதுதான் கரெக்டு. பல நேரங்களில் திருச்சி பார்த்தா தான் செய்யுது. 99% வந்துருந்தோம், கிறிஸ்துமஸுக்காக நல்லா ஆயத்தப்படுறோம், நல்லா ஜெபிக்கிறோம், நல்லா எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ஒரே ஒரு சதவீதம் வழி விலகிறதும் பெரிய பேராபத்தை உண்டாக்கிறது. அன்னைக்கு அவங்க மாத்திரம் அந்த 100வது படியை நேராக எடுத்து வைத்திருந்தால் அந்த அழுகையும் புலம்பலும் வந்திருக்காது. ஒரு சின்ன தப்பு, ஒரு ஆணவம், மனசுக்குள்ள ஒரு பெருமை, நமக்கு தான் எல்லாம் தெரியுமே. இன்னைக்கும் கிறிஸ்தவங்களுக்கு அதுல இருக்கு பெருமை, இருக்கு, ஆவிக்குரிய பெருமை இருக்கு. கிறிஸ்மஸ் அப்படின்னு உடனே எல்லாருக்கும் என்ன வந்துருது? எங்களுக்கு தான் தெரியாதா கிறிஸ்மஸ் வசனம் தெரியாதா? ஏசாயா 9:6 எங்களுக்கு தெரியாதா? 7:14 எங்களுக்கு தெரியாதா? மத்தேயு 2:14-11 எங்களுக்கு தெரியாதா? லூக்கா எங்களுக்கு தெரியாதா? இல்லை யோவான் எழுதின சுவிசேஷம் தெரியாதா? இல்லை கலாத்தியர் 5:4 எங்களுக்கு தெரியாதா? எல்லா வசனமும் எங்களுக்கு தெரியும், எல்லாம் படிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்குள்ள இருக்கு. விழுந்து போவோம். கிறிஸ்மஸ் என்றாலே நம்முடைய ஆணவங்களை துரத்து கேட்கணும், ஆண்டவரை நோக்கி போகணும். அன்னைக்கு ஒரே ஒரு சின்ன தப்பு, கிறிஸ்மஸ்னால எனக்கு எல்லாம் தெரியும், ஆண்டவர் பிறந்தாருன்னா எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரே முடிவினால மிகப்பெரிய அழிவு. கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்மளை நாமே தாழ்த்துகின்றவர்களாக, புதுப்பிக்கின்றவர்களாக இருக்கணும். அல்லேலூயா பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். அன்னைக்கு சாஸ்திரிகள் அந்த சின்ன தப்பு நிமித்தமாக பெரிய இழப்பை பார்த்தார்கள். நாம நம்மை நாமே தாழ்த்துகின்றவர்களாக இருக்கணும். ஆலயத்துக்கு வரும் பொழுதும், ஆண்டவரை தேடும் பொழுதும், பிறப்பின் பண்டிகையில வந்து நாம நிற்கும் பொழுதும் நம்மிடத்துல அந்த மன தாழ்மை இருக்கணும். ஆண்டவரே, இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையில நான் ஏதோ ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும், நான் ஏதோ ஒன்று இன்னும் பெற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு தாங்க என்கின்ற இடத்துல இருக்கணும். அதான் எல்லாம் எனக்கு இருக்க, எனக்கு எல்லாம் தெரியுமே அப்படிங்கிற எண்ணத்துல வரக்கூடாது. அன்னைக்கு அந்த ஆணவத்தினால மிகப்பெரிய அழிவை அந்த சாஸ்திரிகள் சந்தித்தார்கள். இறுதியா ஒன்னே ஒன்று நான் மிக வேகமாக சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாஸ்திரிகளுடைய இன்னொரு தவறு என்ன அப்படின்னா, நீங்கள் 11வது வசனத்தை வாசிங்க.
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை
ம் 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 ஆ ஆ தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும்
காணிக்கையாக வைத்தார்கள்.
அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். அல்லேலூயா. மூன்றாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாங்க இந்த சாஸ்திரிகள். என்ன தப்பு பண்ணாங்க சொல்லுங்க பாப்பா, நீங்களே சொல்லுங்க. ஐயா நல்லதுதானையா பண்ணியிருக்காங்க, இதை போய் தப்புன்னு சொல்றீங்களே, எதனாலும் என்ன செய்யக்கூடாது, நோண்டி நோண்டி பார்க்கக்கூடாது, இல்லை படித்துக் கொள்ளணும். ஆண்டவருக்கு என்ன கொடுத்தாங்க? என்ன கொடுத்தாங்க? என்ன கொடுத்தாங்க சொல்லுங்க பாப்போம். காணிக்கை கொடுத்தாங்களா? பொன் வெள்ளி தூப்பு வர்க்கம் கொடுத்தாங்க. ஆண்டவர் கேட்டாரா? கேட்டாரா ஆண்டவர் எனக்கு இதெல்லாம் கொண்டு வந்து தாங்கன்னு சொன்னாரா? நீங்கள் நல்ல ஒரு பாட்டு பாடுனீங்க, ஞாபகம் இருக்கா? பாடுவோமா அந்த பாட்டை? பாடுங்க பாப்போம். தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. அல்லேலூயா. அன்னைக்கு சாஸ்திரிட்ட ஆண்டவர் கேட்டாரா? எனக்கு இதெல்லாம் தேவைன்னு சொன்னாரா? ஆனால் அவங்க கொண்டு போய் கொடுத்தாங்க. அறியாமையின் கிறிஸ்மஸ். பல நேரங்களில் நாமளும் அறியாம ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறாரோ அதைத்தான் ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கணும். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நாம கெட்டி வருகின்ற பட்டு சேலைக்கு ஆண்டவர் மயங்க மாட்டார். மயங்குவாரா? மயங்குவாரா? ஏன்னா உங்க வீட்டுக்காரர் பாராட்டுவார், ஆண்டவர் பாராட்ட மாட்டார். ஒருவேளை நாம அணிந்து வருகின்ற பட்டு வேஷ்டி பட்டு சட்டைகள் மொத்தமா ஆண்டவர் நம்மளை கையெடுத்து கும்பிடுவாரா? பக்கத்தில் இருக்கிறவங்க கும்பிடுவாங்க, ஆண்டவர் கும்பிட மாட்டார். நாம் அணிந்து வருகின்ற நெக்லஸ், அணிந்து வருகின்ற ஆடை ஆபரணங்களால ஆண்டவர் நமக்கு மரியாதை கொடுப்பாரா? அதை விரும்புகிறாரா? இல்லை, ஒரு பொழுதும் இல்லை. பண்டிகைனா அது அல்ல. பண்டிகைனா கறிக்கடையில் போய் நிற்கிறது அல்ல. பண்டிகைனா ஏதோ ஒரு கொண்டாட்டம் என்பது அல்ல. பண்டிகைனா ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை எதிர்பார்க்கிற ஒரு நிகழ்வு. அதைத்தான் நம்ம செய்யணும். அன்னைக்கு சாஸ்திரிகள் அதை தெரியாமல் போய் தங்கத்தையும் வெள்ளியும் பொன்னையும் கொண்டு போய் போட்டாங்க. தூவர்க்கத்தை வைத்தாங்க. யாருக்கு? ஆண்டவருக்கு. இந்த உலகத்தை படைத்த பெரும் கடவுளுக்கு அவங்களால எதை செய்ய முடியுமோ அதை கொண்டு போய் செஞ்சாங்க. ஆனால் அதை ஆண்டவர் விரும்பவே இல்லை. நம்முடைய உள்ளத்தை ஆண்டவர் விரும்புகின்றார். இந்த சாஸ்திரிகள் இந்த குழந்தை இயேசுவை பார்த்தாங்களே தவிர வளர்ந்த பின்பு வந்து அவங்க ஒரு நாளும் அந்த இயேசுவை பார்க்கல. ஒருவேளை பல நேரங்களில் கிறிஸ்துமஸ் வாழ்க்கை அப்படி போயிடும். பண்டிகை பண்டிகைக்கு வந்து குழந்தை இயேசுவை பார்க்குறோம், போயிடும். நல்லா அன்னைக்கு வந்து பாட்டு பாடுவாங்க, தூங்கு தூங்கு பாலானி, தூங்க வச்சுட்டு நினைச்சிருவாங்க, போயிடுவாங்க. அடுத்த பண்டிகைக்கு வருவாங்க. அறியாமையின் பண்டிகை கொண்டாடுறோம். நம்முடைய பண்டிகை என்பது நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டாடணும். அன்னைக்கு சாஸ்திரிகள் குழந்தை இயேசுவை பார்த்தார்கள். ஆனால் பார்த்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெற்றாங்களா, இல்லை வாழ்க்கையில மீண்டும் இயேசுவை வந்து சந்தித்தார்களா தெரியல. ஒருவேளை நாமும் அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துடக்கூடாது. 1000 பண்டிகை கொண்டாடலாம், ஆனால் அந்த பண்டிகையினுடைய அர்த்தத்தை உணர்ந்து கொண்டாடணும். அதான் ரொம்ப முக்கியம். இறுதியா ஒரு கதை சொல்லலாமா? நேரம் இருக்கா? கதை சொல்லி முடிக்கலாமா? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச கதை தான். ஆனால் நீங்கள் எப்பவும் போல கேட்டாலும் புதுசாக கேட்குற மாதிரி சிரிச்சுக்கிட்டே கேளுங்க. நான் சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு பிறந்த நாள். இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அந்த பிறந்த நாளுக்கு என்ன செஞ்சாங்க? கேக் வெட்டதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அந்த பிள்ளை போய் ஆண்டவரை கூப்பிட்டா, அப்புறம் அந்த அங்கே இருக்கிற ஒரு சினிமா நடிகரை கூப்பிட்டா, ஒரு கிரிக்கெட் வீரரை கூப்பிட்டா, அப்புறம் இன்னொன்று நீங்களே சொல்லுங்களேன் தெரியும், இன்னும் முக்கியமான ஒரு பொலிட்டிஷியன், ஒரு அரசியல்வாதியெல்லாம் கூப்பிட்டாங்க. இப்போ முதல்ல யார் வருவா? தெரியாது போலண்ணே, உண்மையிலும் தெரியாது போல. ஏசப்பா வந்தாங்க. ஏசப்பா வந்தோடனே அந்த மகள் ரொம்ப ஆர்வமாக ஏசப்பாவை அழைச்சி கொண்டு போய் தான் வீட்டில் உள்ள ஹாலில் உட்கார வச்சான். ஏசப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, என் மகா தான் பிறந்த நாளுக்கு இவ்வளவு சந்தோஷமாக என்னை கொண்டாந்து தான் வீட்டில் வச்சுட்டாளே. பின்னாலே யார் வந்தா? சினிமா நடிகர் வந்துட்டார். நடிகர் வந்தோடனே இந்த பிள்ளைக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ ஏசப்பா சொன்னாலாம், ஏசப்பா ஒரே ஒரு சோஃபா தான் இருக்குது, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, முக்கியமான நடிகர் அவர் வந்து ஓரமாக இருக்கட்டும். ஆனால் அந்த ஓரமாக நடிகரை உட்கார வச்சு இயேசுவை தள்ளியாச்சு. பின்னாலே யார் வந்தா? கிரிக்கெட் வீரர் வந்தார். ஆனால் ஏப்பா அவர் பெரிய இன்டர்நேஷ்னல் பிளேயர், அவர் இருக்கணும்ல, அவங்க கொஞ்சம் தள்ளுங்க. ஆனால் ஆண்டவரை தள்ளியாச்சு. அப்புறம் யார் வந்தா? பொலிட்டிஷியன் வந்தார், அரசியல்வாதி வந்தார். அப்படியே தள்ளி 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 ஆண்டவர் இப்போ எங்கே போயிட்டாரு? வீட்டுக்கு வெளியே போயிட்டார்.
வீட்டில் இல்லை. ஆனால் பிறந்த நாள் யாருக்கு? இந்த மகளுக்கு. அதே போல் நம்ம வாழ்க்கையில் மாறிடக்கூடாது. ஒருவேளை கிறிஸ்து பிறப்பில் ஆண்டவரை வெளியே தள்ளிடக்கூடாது. ஆலயத்துக்கு வெளியே விட்டுட்டு கதவை பூட்டி நாம இங்கே கொண்டாடக்கூடாது. அந்த மாதிரி அறியாமையின் கிறிஸ்துமஸ் நமக்கு இருக்கக்கூடாது. கிறிஸ்துமஸுக்காக ஆயத்தப்படுகிற நாம கிறிஸ்துவை உண்மையாக ஏற்றுக்கொள்வோம். அந்த மனம் திரும்புகின்ற ஒரு ஆத்மா தான் ஆண்டவருக்கு இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் தேவை. அது நீங்களா இருக்கணும், நானாக இருக்கணும். ஆண்டவர் நம்மை இந்த பண்டிகை காலங்களில் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் நாம் யாவரும் காணிக்கை பாடலுக்காக எழுந்து நின்று நம்முடைய பாடல் தாளில கடைசி பாடலாக இருக்கின்ற காணிக்கை பாடலை நாம் பாடுவோம். நாம் யாவரும் எழுந்து நின்று நம்மையும் நம்முடைய காணிக்கைகளை நாம் அர்ப்பணிக்கும் விதமாக நாம் யாவரும் எழுந்து நின்று கொட்டும் பனியில் குளிர்நிலா.